Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hour, work at your, just share and publish content, simple tasks, no selling or no referral. You have Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Send your name and qualification WhatsApp number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வாழ்க்கையில் நீங்கள் யார், உங்கள் திறன், எப்படி சிந்திக்கிறீர்கள், உங்கள் பலம், வாழ்க்கையில் வெற்றி பெற நம்பிக்கை வேண்டும். ஒரு விஷயத்தில் நமக்கு இருக்கும் தன்னம்பிக்கை தான் நமக்கு முன்னால் உள்ள சவால்களை நாம் எப்படி பார்க்கிறோம் மற்றும் அவற்றை எவ்வாறு கையாள்கிறோம் என்பதை நிர்ணயம் செய்கிறது. ஆனால் பெரும்பாலான நபர்களுக்கு தன்னம்பிக்கை இருப்பதில்லை. தன்னம்பிக்கையை வளர்ப்பதென்பது ஒருவருக்கு இருக்கும் சந்தேகத்தையும் பாதுகாப்பின்மையையும் ஒதுக்குவது அல்ல. அவற்றை புரிந்து கொண்டு அதற்கு எந்தவாறு செயல்படுவது உண்மையான தன்னம்பிக்கை என்பது உங்களால் எதை வேண்டுமானாலும் செய்ய முடியும் என பிறருக்கு காட்டுவதல்ல. உங்களால் உண்மையிலேயே ஒரு விஷயத்தை எவ்வளவு தைரியமாக செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவதுதான். எனவே உண்மையான தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள இந்த ஐந்து வழிமுறைகளை பின்பற்றலாம். எப்பொழுதுமே ஒரு இலக்கை நிர்ணயம் செய்யும்போது ட்ரீம் பிக் என சொல்லுவார்கள். ஆனால் இங்கே பெரும்பாலானவர் தங்களால் அடைய முடியாத இலக்குகளை நிர்ணயம் செய்து கொண்டு பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்கிறார்கள். பெரிய இலக்குகளை முயற்சிப்பது தவறல்ல. ஆனால் அதை அடைவதற்கான ப்ராசஸ் பற்றி நாம் முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும். எனவே பெரிய இலக்குகளை நிர்ணயம் செய்வதற்கு முன் அந்த இலக்கு பற்றிய எல்லா விஷயங்களையும் அறிவதை முதல் இலக்காக வைத்து கொள்ளுங்கள். நீங்கள் யார், உங்களின் திறன் என்ன, எப்படி சிந்திக்கிறீர்கள், எது போன்ற செயல்படுகிறீர்கள் மற்றும் உங்களுடைய பலம் பலவீனத்தை புரிந்து கொள்வதினால் உண்மையான தன்னம்பிக்கை ஒளிந்துள்ளது. உண்மையிலேயே தன்னம்பிக்கை உடையவர்கள் தன்னை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்ள விரும்புவார்கள்.
பாதிப்புகளை எதிர்கொள்வதும் அவமானங்களை பயமின்றி ஏற்றுக்கொண்டு உங்கள் பலவீனங்களை ஆராய்வதுதான் உண்மையான தன்னம்பிக்கை. தன்னம்பிக்கை என்பது ஒருவரின் கடின உழைப்பால் கட்டமைக்கப்படுகிறது. தோல்வியைக் கண்டு அஞ்சி எந்த வேலையையும் செய்யாமல் இருப்பதால் உங்களுக்கு தன்னம்பிக்கை ஏற்படாது. எல்லாவற்றிற்கும் பயந்து கொண்டிருந்தால் பாதுகாப்பு இன்மை உணர்வு உங்களை முடக்கிவிடும். உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக மேம்படுத்தி செய்யும் செயல்களின் முடிவுகளை ரசிக்கும்போது உங்களின் தன்னம்பிக்கை படிப்படியாக அதிகரிக்கும். பொதுவாகவே ஈகோ என்பது திமிராக இருப்பதை குறிக்கிறது. ஆனால் அமைதியான ஈகோவானது உங்கள் ஆதிக்கத்தை பிறரிடம் காட்டாமல் நீங்கள் செய்யும் செயல்கள் மீது ஒரு ஈகோவை வளர்த்து கொள்வதாகும். அதாவது நீங்கள் இருக்கும் சூழ்நிலையில் நன்மைகள் தீமை குறித்து விழிப்புணர்வுடன் இருந்தால் தன்னம்பிக்கை தானாக வரும். நீங்கள் ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தால் என்ன செய்வீர்கள்? உதாரணத்துக்கு நீங்கள் கணித பாடத்தில் தோல்வியடைந்தால் உங்களுக்கு கணிதம் சுத்தமாக வராது என நினைப்பீர்களா? இவ்வாறு நினைப்பவராக இருந்தால் உங்களுக்கு கிடைத்த முடிவுகள் நீங்கள் செய்த செயல்களாலே வந்தது என்பதை உணருங்கள். எவ்வாறு பார்க்கிறீர்கள் என்பதிலும் உங்களுடைய தன்னம்பிக்கை இருக்கிறது.